Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி இந்த ஒன்னாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்திலே கூடி வந்தவங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து நம்முடைய டி கே மியூசிக் சேனல் மூலம் பார்க்கிறவங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வாராக. இந்த மாதத்திலே கர்த்தருடைய மகா கிருபையினாலே தேவ சமூகத்திலே காத்திருந்த போது அவர் கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரமாக மாற்றிக்கொள்ளும்படி ஆதியாகமத்தின் புஸ்தகம் கர்த்தருடைய கிருபை ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் தேவ சமூகத்திலே கர்த்தருடைய மகா கிருபையினாலே அவருடைய வல்லமையும் அவருடைய கிருபையும் நம்மோடு அசைவாடும்படி ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்னு ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார்.
சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே
கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார்.
சாராளுக்கு செய்தருளினார்.
கரங்களை தட்டி எல்லாரும் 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 அல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையினாலே நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசீர்வாதம், நீண்ட வருடமாக நிறைவேறாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மகளுக்கு நிறைவேற்றினார். அல்லேலூயா. இந்த மகளுடைய ஒவ்வொரு துடிப்பும் ஒவ்வொரு ஜெபமும் ஒவ்வொரு ஆராதனையும் நம்பிக்கையும் வீண் போகாதபடி கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றினார் இந்த மாதத்துல. கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சாராளுக்கு கர்த்தர் சொன்னதை தேவன் நிறைவேற்றினார். அல்லேலூயா. தேவனுடைய கிருபையிலே இந்த ஒன்னாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்திலே இந்த வாக்குத்தத்தத்தை பார்த்து கொண்டிருக்கிற உங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மளுக்கும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இந்த மாதம் நீண்ட நாளா நீ போராடி ஜெபித்த ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிற மாதமாக. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி எத்தனை பேர் தேவ சமூகத்துல ஹல்லேலூயா ஹலே. சாராள் பேரிலே கடாட்சமானாராம் கர்த்தருடைய கிருபை.
அதுபோல நம்ம கூட போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த செய்தியை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் ஆத்துமாவே, நீ கூட எவ்வளோ போராடி போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறியா? சோர்வடைகிற அளவுக்கு அந்த ஜெபம் கர்த்தருடைய கிருபையில் இருக்கிறதா? கர்த்தருடைய கிருபையினாலே தேவன் சாராளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்தது போல உனக்கும் எனக்கும் இது இரக்கத்தின் மாதமாக, தேவன் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, ஜெபம் கேட்கிற மாதமாக, பெரிய சாட்சி சொல்லுகிற மாதமாக இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொன்னார் இப்படி, கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிறவர். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாசிலே சுவாசம் உள்ள மனுஷன் சொன்னதை செய்ய மாட்டான். அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் சொன்னதை செய்கிறவர். அவர் சொன்னதை செய்கிறவர், அவர் நிறைவேற்றுகிறவர், அவர் பொய்யுரையாதவர். தேவனுடைய கிருபையினாலே அவர் சொன்னா அவர் செஞ்சு முடிச்சிருவார். அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த அம்மா கூட சொல்றாங்க, எனக்கு வயசாகி போச்சு, நான் இப்போ எப்படி ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க முடியும்? நான் எப்படி ஒரு மகனுக்கு எடுத்து பால் கொடுக்க முடியும்? நான் வயசாகி போச்சு, என் பெரு என்னுடைய வழிபாடு நின்று போச்சு. ஆனா உன் ஜெபம் கூட நீ சொன்ன, நீ கேட்ட, நீ ஜெபித்த, நீ போராடி போராடி ஜெபித்து ஜெபித்து ஒருவேளை அந்த ஜெபம் கூட உனக்கு மறந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் நினைவு வைத்திருக்கிற தேவன் அவர். அவர் நினைவு கூறும் தேவன் அவர். அவர் உன்னை காண்கிற தேவன் அவர். அவர் உன்னை விடுதலையாக்குற தேவன். இந்த மாதம் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற மாதமாக, என் தேவன் நம்மேல் கடாட்சம் வைத்த மாதமாக, இந்த மாதத்தில் அற்புதமா அதிசயமாக நம்ம நீண்ட நாள் போராடி கொண்டிருக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிற மாதமாக கர்த்தர் இந்த மாதத்தை தேவன் உனக்கு எனக்கு வாய்க்க செய்திருக்கிறார். கண்களை மூடி தேவன் நோக்கி பார்க்கிறார். எங்களை நேசிக்கிறதான நல்ல பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான கர்த்தாவே ஆண்டவரே, அதிகாலை பொழுதிலே ஒன்னாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்திலே ஆண்டவரே, ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்னின்படி கர்த்தர் சாராள் பேரிலே கடாட்சியமானார். தேவனுடைய மகா பேரிலே கர்த்தர் தாம் உரைத்தபடி சாராளுக்கு செய்தார் என்ற வாக்குப்படி நீ எங்களுக்கு செய்தீர் என்று சொல்லி சாட்சி கொடுக்கும்படியா, உம்முடைய மகிமை என் வல்லமை எங்கள் மேல் அசைவாடும்படியா, நீண்ட காலமாக நீண்ட வருடமாக போராடி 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 ஜெபத்துக்கு பதிலில்லை என்று ஏங்கி புலம்புகிற எங்களுடைய வாழ்க்கையிலே கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் இது ஜெயத்தின் மாதமாக எங்களுக்கு காட்சியளிக்க உதவி செய்வீராக.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. விசேஷித்த கிருபையினால் நிரப்புங்க. இந்த மாத சகல தேவைகளை சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. சரீர சுகத்தை, பிள்ளைகளுடைய சுகம், கணவருடைய சுகம், குடும்ப தேவைகள், கர்த்தர் கொடுக்கல் வாங்கல் ஆசீர்வாதங்கள், சமாதான சந்தோஷம், வேத வாசிப்பு, பரிசுத்த நீதி நிறைந்து தேவனை உடைய நாமத்தை மகிமைப்படுத்துற ஒரு குறை இல்லாதபடி விசேஷித்த கிருபையினால் அலங்கார வாசல் தேவாலயத்திலே கர்த்தா வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தரும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. எங்க ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்து ஆண்டவர் சிலுவையான நாட்களிலும் கர்த்தா உயிர்த்தெழுந்த நாளிலும் பரிசுத்தமா எங்களை வழிநடத்தி சகல விதமான சம்பவ சந்தோஷ சமாதான நிறைவை செய்து உன் நாமத்தை மகிமைப்படுத்தின மகா பெரிய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. பிதா குமாரன் பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பெரிய பெரிய சாட்சிகள் நாங்கள் சொல்ல கிருபை தருவீராக ராஜா. கர்த்தரை நம்பின நாங்கள் ஒருபோதும் வெட்கப்படாதபடி எங்கள் ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுத்தார் என்று இந்த மாதம் ஏராளமான சாட்சிகளை சொல்லும்படியா, ஏராளமான புதிய ஆசீர்வாதங்களை, புதிய விசுவாசிகளை காணும்படியா கர்த்தர் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். யார் சேர்ந்து சொல்லுவோம்? என் ஆத்துமாவே கர்த்தரே, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை, என் ஆத்துமாவே கர்த்தரே, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யைக்கு இன்று இன்றும் சதாகாலங்கள் அடியோடு சகல பரிசுவான் கர்த்தர் பிள்ளையாடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்மளை வழிநடத்துவாராக. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து. பிரைஸ்.